நம பார்வதீபதயே.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். நமது kanchi mahan பகுதியில் மகா பெரியவானுடைய அற்புத அனுக்கிரகங்களை, அவ்வளவு அழகான விஷயங்களை ஒவ்வொரு வாரமும் நாம் வெகு சிரத்தையோடு சிந்திச்சுட்டு வரோம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற சம்பவம், கல்கத்தாவில் மகா பெரியவா நக்சலைட்டுகளுக்கு காட்சி கொடுத்த ஒரு மிகப்பெரிய அற்புதமான ஒரு விஷயம். மகா பெரியவா பக்தர்கள் மகா பெரியவாவை எந்த சூழ்நிலையிலையும் கூட வச்சிருப்பாங்க. அவர்தான் பெரிய நம்பிக்கையாகவே இருப்பார். அந்த நம்பிக்கை அவங்களுக்கு எந்த நாளும் பொய்யாகவே போயிருக்காது. அவங்களுடைய கடைசி மூச்சு வரைக்கும் அந்த நம்பிக்கை இருக்கும். அந்த நம்பிக்கை அவங்கள காப்பாற்றும். இது மகா பெரியவானுடைய பக்தர்கள் ஏறக்குறைய எல்லோருக்குமே இது மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கும். மகா பெரியவானுடைய அனுக்கிரகத்தை பரிபூரணமாக உணர்ந்திருப்பாங்க. மகா பெரியவா மேலே பக்தி கொண்ட ஒரு பெண்மணி, அவங்களுக்கு ஒரு அறுபது வயசெல்லாம் இருக்கும். கல்கத்தாவில் வசிச்சுட்டு வந்தாங்க. அவங்க ஒரு நாள் வீட்டில் தனியாக இருக்கிறச்ச அவங்களுடைய கணவர் வந்து ஆஃபீஸ் போயிருந்தார். அந்த டைமில் திடீர்னு ஒரு ஆறு ஏழு பேர் கையில் துப்பாக்கியோட அவங்க வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்க. அவங்க அந்த டைமில் நக்சலைட்டாக இருந்தவங்க. கல்கத்தாவில் நக்சலைட்டுகள் பிரச்சனை இருந்த அந்த சமயத்தில் இந்த சம்பவம் நடந்தேறுது. திடீர்னு அவங்க உள்ளே வந்தோடனே இந்த பெண்மணிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. கையும் ஓடல காலும் ஓடல, அப்படியே ஒரு பயத்தோடு நிற்கிறாங்க. அவங்க உள்ளே வந்து ஒவ்வொரு ரூமாக பார்க்குறாங்க, யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. யாரும் இல்லை, இந்த பெண்மணி மட்டும்தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத உறுதி பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஹாலில் உட்காடுறாங்க. அவங்க போலீஸ்கிட்டேருந்து தப்பிச்சுட்டு இங்கே வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. இங்கே இவங்களை தெரிஞ்ச அல்லது காட்டி கொடுக்கறதுக்கு ஒரே ஆள் வந்து இந்த பெண்மணி மட்டும்தான். ஆனால் இவங்க வயசானவங்க.
அவங்கள இவங்க வந்து வெளியே எதுவும் சொல்லக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது, நீங்கள் கிச்சன் ரூம்குள்ளே போய் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதட்டலாக ஒரு உத்தரவு சொல்கிறாங்க. அந்த பெண்மணியும் பயத்தில் போயிட்டு உட்காந்துக்கிறாங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஒரே ஒரு ஆள் துப்பாக்கியோட அந்த கிச்சனுக்குள்ளே வராரு. வந்து டீ ரெடி பண்ணி கொடுக்க முடியுமா, ஆறு டீ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆர்டர் பண்ணுறார். இந்த அம்மாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. ஆனால் அவங்க சொன்னதை செஞ்சாகணும். அவங்களுக்கு எந்த வித ஒரு கோபமும் இல்லாமல் அவ்வளவு அழகாக டீ போட்டு அதை டம்ளரில் ஊற்றி அவங்களுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க அந்த பெண்மணி. அவங்க டீ எல்லாரும் எடுத்து குடிக்கிறாங்க. அந்த டைமில் இந்த பெண்மணி, நான் ஒரே ஒரு ஃபோன் பண்ணிக்கட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, போலீஸ்க்கெல்லாம் ஃபோன் பண்ணக்கூடாது அப்படின்னு மிரட்டலாக சொல்கிறாங்க. ஆனால் அந்த பெண்மணி, நான் அப்படியெல்லாம் பண்ணலை, என் பிள்ளைங்கள்கிட்ட கடைசியாக நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் தலையாட்ட லேண்ட்லைனில் இந்த அம்மா பேசுகிறாங்க. அவங்க குழந்தைங்கள்கிட்ட, அதாவது வெளியூரில் இருக்கிற அவங்க பொண்ணுக்கிட்ட இந்த அம்மா பேசுகிறாங்க. என்னென்னு பேசுகிறாங்க அப்படின்னா, நல்லா இருக்கியம்மா, எப்படி இருக்க அப்படிலாம் பேசிட்டு, Maha Periyava நமக்கு துணையாக இருக்கார், நாளைக்கு என்னை பற்றின எந்த விஷயம் வந்தாலும் நீ அதை தாங்கிக்கிற சக்தி உனக்கு இருக்கணும், நீ அதை பெரியவா கிட்ட விட்டுரு, அதை ஈஸியாக எடுத்துக்கோ அப்படின்னு இந்த அம்மா அப்படியே சோகமாகவும் ஒரு உருக்கமாகவும் அவங்களுடைய மகள்கிட்ட ஃபோனில் சொல்லிகிட்டே போகிறாங்க. அவங்களுக்கு என்ன புரிஞ்சுதுன்னெல்லாம் தெரியல. அதுக்கப்புறமா ஃபோனை அவங்க வச்சிடுறாங்க. வச்சுட்டு இந்த நக்சலைட்டு பக்கம் திரும்புகிறாங்க. அவங்க அந்த அம்மா பேசுனதை ஆச்சரியமாக கேட்டுகிட்டே அவங்களுடைய முகத்தை பார்க்குறாங்க. அந்த அம்மா வந்து இந்த நக்சலைட்டை, எனக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் இருக்குது உங்கள்கிட்ட, அதை தயவு செஞ்சு நிறைவேற்றுவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இவங்களுக்கு புரியல, என்ன அப்படின்னு கேட்குறாங்க. என்னை எப்படியும் கொல்ல போகிறீங்க, எந்த சிரமமும் இல்லாமல் என்னை ஒரே மூச்சில் கொன்னுட்டீங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு அந்த அம்மா பூஜை அறைக்குள்ளே போகிறாங்க. பூஜை அறையில் Maha Periyava படம் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் காளியோட படம் இருக்குது, கல்கத்தா காளி. பெரியவா முன்னாடி அந்த அம்மா நமஸ்காரம் பண்ணிட்டு பெரியவாளை கும்பிடுறாங்க. பெரியவா, எனக்கு பெரிய கஷ்டம் இல்லாமல் இந்த உயிர் போகணும், இப்படித்தான் என் உயிர் போகணும் அப்படின்னா அது உங்களுடைய விருப்பம் அப்படின்னா எனக்கு ஆத்ம சாந்தியை தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா periyava கிட்ட வேண்டிட்டு, அதுக்கப்புறம் கல்கத்தா காளிகிட்டையும் வேண்டிட்டு அப்படியே கீழே உக்காந்துடுறாங்க கண்ணை மூடி. இப்போது இந்த அம்மா கொஞ்சம் நேரம் ஆகியும் வராததுனால அந்த பூஜை அறை பக்கமாக அந்த நக்சலைட்டுகள் வந்து பார்க்குறாங்க. இந்த அம்மா உள்ள கண்ணை மூடிட்டு தியானத்தில் உட்காந்துருக்காங்க. அந்த பெண்மணி முன்னாடி இருக்கிற படங்களை பார்க்குறாங்க. மகா பெரியவானுடைய படம், பக்கத்தில் காளி. இந்த நக்சலைட்டுகள் எல்லாருமே காளி பக்தர்கள். எல்லோரும் அந்த பூஜை அறைக்குள்ளே போகிறாங்க. திடீர்னு ஒரு ஷாக் ஆகிட்டு அப்படியே periyava படத்தையே பார்க்குறாங்க. அங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னா, periyava படம் அப்படியே காளி ரூபமாக மாறி அவங்களுக்கு ஒரு உக்கிரமாக காட்சி தந்திருக்கு. அவங்க எல்லாரும் கீழே உக்காந்து அந்த அம்மா முன்னாடி நமஸ்காரம் பண்ணிட்டு, எங்களுக்கு மகா காளியே காட்சி தந்திருக்கா, மகா காளியோட பக்தராக இருக்கிற உங்களை நாங்கள் எந்த தீங்கும் பண்ண மாட்டோம், நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே எல்லோரும் தட தட தடன்னு வெளியே கிளம்பி போயிட்டாங்க. இந்த அம்மாவுக்கு என்ன நடந்ததுன்னே தெரியல. ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுது, periyava ஏதோ ஒரு அற்புதம் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது மட்டும். ஈவினிங் அவங்க வீட்டுக்காரர் வந்து ஆஃபீஸ் விட்டு வந்ததும் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அவருக்கும் நம்ப முடியல. நக்சலைட்டுகள் உள்ளே வந்துட்டு இருந்து டீ சாப்பிட்டு அதுக்கப்புறமா நமஸ்காரம் பண்ணிட்டு போனாங்க அப்படிங்கிறது நம்ப கூட முடியல. ஆனால் பெரியவானுடைய அற்புதம் அப்படிங்கிறது அவருக்கும் புரியுது. அவங்க உடனே அந்த வாரமே கிளம்பி காஞ்சிபுரம் வந்து periyava கிட்ட இதை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக வராங்க. பெரியவாவை தரிசனத்துக்காக பார்க்கறதுக்கு எல்லோரும் கியூவில் நிற்கிறாங்க. இவங்களும் கியூவில் நின்று ஒவ்வொருத்தராக பெரியவாவை தரிசனம் பண்ணுறாங்க. இவங்க முறை வந்ததுக்கப்புறமா periyava கிட்ட இந்த விஷயத்தை சொல்லணும் அப்படிங்கிறதுல இவங்க ஆர்வமாக சொல்ல வாய் எடுக்கிறாங்க. periyava அவங்கள ஆசீர்வாதம் பண்ண மாதிரி கையை வச்சுக்கிட்டு சின்ன புன்முறுவலோட, காமாட்சி காப்பாற்றிட்டாளா அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை. அனைத்தும் உணர்ந்த ஜெகத்குரு அல்லவா அவர். அவர் பண்ண அற்புதம் அவருக்கு தெரியாதா? அவர் இந்த வார்த்தையை சொன்ன உடனே அவங்களுக்கு அதுக்கு மேலே என்ன சொல்கிறதுனே புரியல. அப்படியே கண்களில் நீர் பெருக கீழே விழுந்து நமஸ்காரம் பண்ணாங்க. மகாபெரியவானுடைய அற்புதம் நம்மளுடைய கடைசி நிமிஷத்துலேயும் அவ்வளவு பெரிய மாற்றங்களை உருவாக்கும். நம்மளுடைய நம்பிக்கை, periyava மேலே இருக்கிற நம்மளுடைய நம்பிக்கை எல்லா தருணத்துலேயும் நமக்கு பக்கபலமாக இருக்கும். பெரியவானுடைய இந்த அற்புதமான நிகழ்வுகளை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி பார்க்கலாம். பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து அனுபவிக்க டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.